இந்த செய்தி உண்மை, அதை நம்ப முடியல இருந்தாலும், ஆனால் அந்த செய்தி உண்மை தான். என்னென்னா, மணிப்பூரில் உங்களுக்கு தெரியும், மணிப்பூர்னாலே இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, அங்கே தொடர்ச்சியாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கு குக்கி மக்களுக்கும் மைத்தி இன மக்களுக்கும் அப்படின்னு. குக்கிக்கள் அவங்க இப்போ மியான்மர்லேருந்து வந்தவங்க, அவங்க கன்வெர்ட்டடு கிறிஸ்டின்னு, அவங்க மலைப்பகுதியில் அவங்க அதிகமாக இருக்காங்கன்னு. மைத்தி அவங்க கிருஷ்ண பரம்பரையை சார்ந்தவர்கள், தங்களை பக்தர்கள் என்று சொல்லிக்கொள்கிற கூடிய ஒரு இந்துக்கள். ஆனால் அதிலே கூட நான் எல்லா இடத்துலையும் ஊடுருவக்கூடியவர்கள் தானே மிஷினரி. அங்கேயும் கிறிஸ்துவமயமாக இருக்குது ஒரு சில இடத்துல. அந்த இதான் அவங்க வந்து International Meitei Christian Youth Assembly அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து என்னென்னா, தங்ஜிங் இல் அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த இடத்துல திடீர் கிராஸ், அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் இருக்கக்கூடிய அந்த சிலுவையை அங்கே நட்டிருக்காங்க. இதை வந்து இந்த IMCYA நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த கிறிஸ்துவ அமைப்பு அதுவே வந்து கண்டிச்சிருக்கு. இது வந்து கிறிஸ்துவத்திற்கே எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க கிறிஸ்துவத்திற்கே எதிரானதுங்கிற சொல்ல, இந்த சிலுவை இயேசுநாதரை குறிக்குமா என்றால் இது இயேசுநாதரை குறிக்காது, இது வந்து ஆக்கிரமிப்பை குறிக்கும். It is not reflecting Christianity, it is not reflecting Jesus, it is the reflection of encroachment அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
இல்லை,
நான் அதை வரவேற்கிறேன். இதில் நீங்கள் உங்களோட நானும் அந்த இதில் அதே எண்ண ஓட்டத்தில் நானும் என்னை இணைச்சிக்கிறேன். இதை வந்து நம்மளால் கிள்ளி பார்த்துக்கணும். நம்ம நான் அங்கே கூட இந்த மாதிரி நல்லவங்கள்லாம் இருந்து முன்னெடுக்கிறாங்களேன்னு அந்த மாதிரி எனக்கும் ஒரு டவுட் இருக்குது.
நாதஸ் திருந்திட்டானாங்கிறது மாதிரி.
என்ன காரணம்னா, நம்ம ஊர் அத்திரப்பாக்கம் நீங்கள் பார்க்குறீங்க. அத்திரப்பாக்கம் மலையெல்லாம் முன்னாடிலாம் நம்ம ஊருக்கு போகும்போது மேலே ஒரு சிவன் கோவில் இருக்கும். அப்புறம் அங்கே வந்து ஒரு சிலுவையை போட்டு பரலோகம் சமீபத்தில் இருக்கிறது அப்படின்னு போட்டான். அதுக்கப்புறம் ஒரு சிலுவையை கொண்டு போய் நட்டான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குருசு கட்டினான். அதுக்கப்புறம் அந்த சர்ச்சை என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தா அந்த மலை முழுக்க ஆக்கிரமித்த மாதிரி ஆகி திரும்ப இந்துக்கள் போராடி தான் அதை கொண்டு வர வேண்டியதாயிடுச்சு. இதே மாதிரி நம்ம சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதி, நம்ம கத்திப்பாரா இருக்கு இல்லைங்களா, இவங்க பரங்கி மலைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த பகுதிக்கு பேர் பிரிங்கி மலைன்னு பேர். பிரிங்கி மாமுனிவர் அங்கே தவம் இயற்றினதாகவும் அந்த மலை மேலே அவர் தபஸ் பண்ணதாகவும் ஐதீகம். அந்த மலை மேலே அந்த மலையே that has been called as Bhringi Mamuni. நம்ம பால கௌதமனும் நந்தம்பாக்கம் போன்ற பகுதிகளில் அந்த கிராம சபையிலேயே தீர்மானம் போட்டு
அதில் வந்து ஆச்சரியம் என்னென்னா, அங்கே திமுக தான்
திமுகவோட கிளை செயலாளராக இருந்தவர், அப்போ நந்தம்பாக்கம் கிளை செயலாளராக இருந்தவரே இந்த போராட்டத்துக்கு நம்மளுக்கு ஆதரவு தெரிவித்து வந்தார். 80களில் குட்டி கணேசன் இதுக்காக போராட்டம் நடத்தியிருக்கான். என் நண்பன் குட்டி கணேசன் 1980ல் பிரிங்கி மலைக்காக போராட்டம் நடத்தியிருக்கான். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, அந்த பிரிங்கி மலை நம்மளை கைவிட்டு போய் அது தாமஸ் மலையாக மாறி போயிடுச்சு, Send Thomas church ஆகிடுச்சு.
Saint Thomas.
இதே மாதிரி பல்வேறு இடங்களில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய கபாலி கோவிலை இப்போ இருக்கக்கூடிய இடத்துல கபாலி கோவில் இல்லை. சாந்தோம் சர்ச் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலாம் கபாலி கோவில் இருந்தது. நான் சொன்ன உடனே எவனாவது பாஞ்சு அடித்து வந்து டேய் சங்கி பையில உனக்கு வேறு வேலை இல்லையானான்னு கமெண்ட்டில் எவனாவது நம்மளை ஏசுவான். நான் சொல்கிறது உண்மை. இதை வந்து அந்த எஸ்ரா துர்குணம் இருக்கான் பாருங்க, அவங்க கூட இதை பதிவு செஞ்சுருக்கான். எல்லா கிறிஸ்தவர்களுமே இதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் இவங்க இந்த ஆக்கிரமிப்போடையே இவங்க பழகினதில் அத்தி பூத்தார் மாதிரி சேற்றில் முளைத்த செந்தாமரையாக அந்த IMYAன்னு நினைக்கிறேன் அந்த இயக்கத்து பேர், IMCYA, அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க கடுமையாக சாடுறாங்க.
IMCYA
அவங்க அதில் ரொம்ப முக்கியமானதாக ஒரு விஷயத்தை சொல்கிறது என்னென்னா, எப்படி நாட்டின் பிற பகுதியில் உள்ள இந்துக்களுக்கு கைலாசமலை புனிதமானதோ அந்த அளவுக்கு
மைத்தி கம்யூனிட்டிக்கு அது முக்கியமான மலை.
முக்கியமான மலை. அதனால இந்த மலையை போய் நீங்கள் ஆக்கிரமிக்காதீங்க, இது வந்து நம்மளுக்கு தீராத களங்கத்தை ஏற்படுத்தும், நம்மளுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தும், நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை சிதைஞ்சு போகும், நாளைக்கு அங்கே கலவரம் வரும், அந்த கலவரத்துக்கு நாம் தான் காரணம்னு தீராத பழியை நாம் சுமப்போம், அதனால அவங்கள்ட்ட போய் தேன்கூட்டில் போய் கையை வைக்காத அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த IMCYAக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த மணிப்பூரில் தான் நம்ம அண்ணன் இலகணேசனும் கவர்னராக இருந்தாங்க. அந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வருதுங்கிறது நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் சங்கடமாகவும் நெருடலாகவும் தான் இருக்குது. இந்த மெய்த்தி கிறிஸ்தவர்கள் மெய்த்தி கன்வெர்ட்டாகி போனவங்களும் தாய்மதம் திரும்புவாங்க நம்ம எதிர்பார்ப்போம். நல்லதே நடக்கும் என்று நம்புவோம்.